ஹலோ மக்களே, அன்புமணி கேம் ஓவர். இப்படி ஒரு சங்கடமான நிலையா? எம்பி பதவி முடிவுக்கு வருது, இனி என்ன ஆகுமோ? சென்னை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸின் ராஜ்யசபா எம்பி பதவி முடிவிற்கு வர உள்ளது. இதனால் அவருடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலை, அதன் பின் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலை அதிமுக, பாமக ஆகியோர் ஒன்றாக எதிர்கொண்டார்கள். அதன் பின் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தலிலேயே அவர்களின் கூட்டணி முறிந்துவிட்டது. அதன் பின் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்று பாமக கூறி வருகிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணி வைக்கவில்லை. கடுமையான குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலின் போதே அதிமுக தலைவர்கள் சிலர் பாமக போட்டியிடும் தொகுதிகளில் சரியாக வேலை செய்யவில்லை என்று விமர்சனங்கள் செய்தன. அதிமுக நிர்வாகிகள் கூட்டணி கட்சிகளுக்காக தேர்தலை வேலை செய்வதில்லை. பாமக அதிமுகவிற்கு உதவுவது போல அதிமுக பாமகவுக்கு உதவுவதில்லை என்று பாமக தலைவர்கள், நிர்வாகிகள் சட்டசபை தேர்தலின் போதே அதிமுகவிடம் கடிந்து கொண்டனர். தற்போது இதே விஷயத்தை காரணம் காட்டி ராமதாஸ் அதிமுக விமர்சனம் செய்துள்ளார். தேர்தல் நேரத்தில் நிர்வாகிகளை எடப்பாடி கண்ட்ரோல் செய்யவில்லை என்று ராமதாஸ் வெளிப்படையாக குற்றம் சாட்டி வருகிறார். கூட்டணி தர்மத்தை அதிமுக காப்பாற்றவில்லை. அதிமுகவிற்கு ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லை. இதனால் தேர்தல் நேரத்தில் அதிமுக நிர்வாகிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. நிர்வாகிகளை சரியாக கட்டுப்படுத்த எடப்பாடிக்கு தெரியவில்லை. இதனால் எடப்பாடியுடன் கூட்டணி வைப்பதில் பலனில்லை என்று கூறி ராமதாஸ் அதிமுகவுடனான கூட்டணியை விமர்சனம் செய்துள்ளார். எடப்பாடியை வெளிப்படையாக விமர்சனம் செய்துவிட்டு ராமதாஸ் கூட்டணியிலிருந்து வெளியேற உள்ளார். எம்பி பதவி பாமக தலைவர் அன்புமணி அதிமுக கூட்டணியில் இல்லை என்றாலும் அதிமுக தரப்பிலிருந்து எம்பி பதவியில் நீடித்தார். அதிமுக எம்எல்ஏக்கள் உதவியோடு கிடைத்த ராஜ்யசபா எம்பி பதவியில் அவர் தொடர்ந்து நீடித்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸின் ராஜ்யசபா எம்பி பதவி முடிவிற்கு வருகிறது. இதனால் அவர் எம்பி பதவி இல்லாமல் தொடரும் நிலை ஏற்பட்டு உள்ளது. இன்னும் ஒன்பது மாதங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதியுடன் அன்புமணியின் மாநிலங்களவை எம்பி காலம் முடிவடைகிறது. அதிமுக கொடுத்த எம்பி சீட் அது மறுபடியும் எம்பியாக வேண்டுமென்றால் திமுக அதிமுக கூட்டணிகளில் இடம்பெற வேண்டும். இதனால் அவருக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடம் ஏற்பட்டு உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலை, அதன் பின் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலை அதிமுக, பாமக ஆகியோர் ஒன்றாக எதிர்கொண்டார்கள். அதன் பின் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தலிலேயே இவர்களின் கூட்டணி முறிந்துவிட்டது. அதன் பின் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்று பாமக கூறி வருகிறது. அதன்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணி வைக்கவில்லை. இப்போது எம்பி பதவி இல்லாததால் மீண்டும் திராவிட கட்சிகள் பக்கம் பாமக செல்லுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. Thank you.